வணக்கம். bakthi oli நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய கேள்வி என்னன்னா, சில பேர் காசே இல்லைம்பாங்க. பார்த்தீங்கன்னா அடுப்புக்கட்டில் கொஞ்சம், கடுகுக்குள்ள கொஞ்சம், பூண்டுல கொஞ்சம், அரிசி டப்பாக்குள்ள கொஞ்சம், வீட்டு மேலே கதவு சந்தில் கொஞ்சம், அப்புறம் பெட்டுக்கு மேலே கொஞ்சம், இப்படியெல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் வைக்கலாமான்னு இப்போ நண்பர் கேட்கிறாரு. நண்பரை விட அன்பர் கேட்கிறாரு, வைக்கலாமா? புதனும் சூரியனும் சந்திச்சால், அல்லியும் புதனும் சந்திச்சால் தினந்தோறும் காசுன்னு சொல்லியிருக்கான். ஆனா நீங்க இந்த 4 இடத்துலையும் வச்சுட்டீங்கன்னா காசு உங்களுக்கு வராது. ஏன்னா வீடு ஃபுல்லா காசு அங்கங்க நிக்குது. அப்படி வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் உங்களுக்கு காசு தங்காது. எப்படி தங்காது அப்படின்னா, நீங்க 1 கோடி ரூபா வச்சிருந்தாலும் காசு தான். 1 ரூபா காசு ஒரு 100 காசு எடுத்து ஒழிச்சு ஒரு இடத்துல டப்பால போட்டு வச்சாலும் காசு தான். அது ரொட்டேஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு பிரம்ம ஒரு முனிவர்கிட்ட ஆசிரமத்துக்கு போனான், ஒரு பிரசவம் பார்க்க. போன இடத்துல அந்த ஆசிரமத்துல அந்த முனிவர் இல்லை, அவரோட சிஷ்யனும் அவங்களோட மனைவி தான் இருந்தாங்க. இதே ஒருத்தன் தடுத்தான். தடுத்ததுனால என்னாச்சுன்னா, என்னையே ஒருத்தன் தடுத்தானே, யார் நீன்னு கேட்கும்பொழுது, அந்த ஆசிரமத்தில் ஊழியம் செய்யக்கூடிய என் குருநாதரோட மனைவி உள்ள இருக்காங்க, நான் போனாதான்ப்பா உங்க மனைவி, உங்களோட குருநாதரோட மனைவிக்கு பிரசவமாகும்னு சொல்ல, அப்படியா, அப்ப போங்க அப்படின்னு. என்னையே நீ என்னை யாருன்னு தெரியுமான்னு கேட்டு, தெரியாது, நான் தான் பிரம்ம. மிகப்பெரிய சந்தோஷம், முதல்ல போங்க, உனக்கு என்ன வேணும் கேளுங்க. சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் அதை கேட்கிறேன்னு சொல்ல, போயிட்டு பிரசவம் முடிஞ்சு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தாங்க. திருப்பி வரும்போது கேட்டாங்க, என்ன வேணுமா? அவங்களோட தலைவிதி வேணும்னு கேட்டாங்க. தலைவிதியை சொல்லும்போது தான் அந்த இது, ஒருத்தன் ஒரு மாடுமும் ஒரு மூட்டை நெல்லு மட்டும்தான் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. கூட பிறந்த தங்கச்சிக்கு என்ன நிலைமைன்னு கேட்க, அவ வேசி பொழப்பு பொழைச்சுதான் வாழ முடியும், அதான் விதி அப்படின்னு சொல்லிட்டான். இது என்ன கொடுமையாக இருக்குதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு, இதை சொன்னாலோ இதை அவங்க கிட்ட முயற்சி பண்ணாலோ உன் தலை வெடித்து விடும் சொல்லிவிட்டு போயிட்டு விட்டார். ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி வராரு. வந்து பார்த்தா அவன் ஒரு மாடும் ஒரு மூட்டை நெல்லும் தான் வச்சிருக்காங்க, மீதியெல்லாம் அழிஞ்சு போச்சு, அழிச்சிட்டாங்க. எங்கப்பா உன் தங்கச்சி அப்படின்னா, அது ஏன் கேட்கறீங்க, மான மரியாதைக்கு எடுத்து பக்கத்து ஊர்ல இருக்காங்க. முற்றும் தெரிந்த இவன் புத்தியை யூஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுறது. இல்லை என்கிட்ட மொத்தமே இவ்வளவுதான் இருக்குது, நான் சொல்றேன் நீ கேளு, மாட்டை வை, காய்கறி வாங்கு, மூட்டை நெல்லை அடிச்சா அரிசியாக்கு, எல்லாத்துக்கும் தானம் பண்ணு. அதே மாதிரி சொன்ன பிரகாரம் செய்யும். செஞ்சா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு எல்லாம் சுத்தமாக கழுவி வச்சோன்னா அடுத்த நேரத்துக்கு உணவில்லை, அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள சண்டையெல்லாம் வரக்கூடிய நேரம் அது. தூரத்திலிருந்து ஒரு மாடு வண்டி கட்டிட்டு வராங்க. வந்தா ஜமீன் வந்து உங்களுக்கு ஒரு மூட்டை நெல்லுமே ஒரு மாட்டையும் கொடுத்துட்டு வர சொன்னாரு அப்படின்னா மிகப்பெரிய சாக்கு. அதை விட அற்புதமான மாடு, அதை விட அற்புதமான நெல் மூட்டை, பெரிய மூட்டையா வந்து சேர்ந்தது. இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டான். அதே மாதிரி செய்ய அப்படின்னாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது நீண்ட கதை. விதி பல இடங்கள்ல நீங்க 5-5 பைசா சேர்த்து வச்சாலும் அதுவும் பணக்காரன்னு தான் சொல்ல முடியும். இல்ல பைசா சேர்த்துனாலும் அதான், நோட்டு சேர்த்துனாலும் அதான். எல்லா இடத்துலையும் ஒன்னா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் பணம் உங்களை வந்து சேரும். இப்போதான் கூகுள் பேவெல்லாம் வந்ததுனால சில்லறைக்கு தட்டுப்பாடு வந்து விட்டது. ஆக மொத்தத்துல அது ஒளியும் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அஞ்சரை பெட்டிக்குள்ள வைப்பது நல்லது, ஒரு டப்பால வைப்பது நல்லது. ஆனா பெட்டுக்கு மேலேயோ செல்ஃபு மேலேயோ எல்லா கார்னர்லையும் எல்லா பக்க திசைகளும் பணம் வைப்பது நல்லதில்லை. ஒரு இடத்துல வைங்க, ஒரு இடத்துல எடுத்தால் மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.